வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மற்றவர்களிடம் உங்களை புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும் என்று நினைக்காதீர்கள். இதுவரை அந்த தப்பை பண்ணியிருந்தால் இனிமேல் அப்படி செய்யாதீங்க, ஏன்னா அது வீணானது. புது நண்பர்களாக இருந்தால் மறக்காம subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒரு சில நேரம்தான் சொல்லும் இந்த வார்த்தை உங்களுக்கு கஷ்டமாக தோணலாம், ஆனால் உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படியோ உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காத உங்களுக்கு நீங்கள் என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபித்தாலும் பிடிக்காம தான் இருக்க போகுது. உங்களை புரிஞ்சிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்கிறத வச்சு நீங்கள் எப்படி ஆனவர் என்பதை புரிஞ்சுக்குவாங்க. புது நண்பர்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஆனால் உங்களை புரிஞ்சிக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்கள் போய் என்னதான் உங்களை பற்றி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போகிறது இல்லை. அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்கள் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ ரெண்டு தரமோ அந்த உறவு புரிஞ்சிக்க கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பே இல்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே உங்கள் வாழ்க்கை மேலே வெறுப்பு வந்துடும். அந்த உறவு மேலேயும் நிச்சயம் வெறுப்பு வந்துடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கிறாங்க இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீர்கள். நீங்கள் நீங்களா இருங்கள். ஏதாவது செய்தி சொல்லணும் என்றால் சொல்லுங்க, ஆனால் அதுக்கு மேலே போய் உங்களை நிரூபித்து அந்த உறவை தக்க வைத்து கொள்ள நினைக்காதீங்க. உங்களை தாழ்த்திக்கிட்டீங்க என்றால் உங்கள் நிம்மதியும் சந்தோஷமும் தான் பறிபோகும் என்கிறதை புரிஞ்சுக்கோங்க. மேலும் அந்த அந்த உறவுகளுக்கு அர்த்தமே இல்லாமல் கூட போய்விடும். அதே மாதிரி உங்கள் கிட்ட ஒரு உறவு வந்து அவங்கள நிரூபிக்காங்க என்றால் அவங்க உங்கள் உறவு முக்கியம் என்று நினைக்கிறார்கள், நீங்கள் முக்கியம் என்று நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படியான சந்தர்ப்பங்களில் ரொம்ப உதாசீனப்படுத்திடாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க. அந்த மனிதரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு அது பிடிக்கலையா, அவங்க கிட்டேயே வெளிப்படையாக பேசி தீர்த்து அந்த உறவையோ மனிதனையோ விட்டு விலகிடுங்க. அதுக்காக உதாசீனப்படுத்தி வெளிப்படையாக பேசாமல் விட்டுறாதீங்க. புரிந்து கொள் என்று யாரிடமும் கெஞ்சாதீர்கள். உண்மையா புரிந்து கொண்டவர்கள் உங்களை கெஞ்ச விட மாட்டார்கள்.
ஏனென்றால் ஆயிரம் தடவை சரி செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனித இயல்பு. ஒரு அளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். நம் சுய மதிப்பை இழந்துதான் அன்பையும் பாசத்தையும் பெற முடியும் என்றால் அதற்கு தனித்து வாழ்வது மேல். உங்கள் உணர்வுகள் மதிக்கப்படாத இடங்களில் ஒதுங்கி இருப்பது சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள கிடைக்கும் கடைசி சந்தர்ப்பம். எனவே சுயமரியாதையை இழந்துதான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த அளவு வாழ்க்கையே தேவையே இல்லை என்ற முடிவெடுங்கள். இந்த பதிவு உங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையாவது நிச்சயமாக மாற்றும், மன நிம்மதியை தரும் என்கிற நம்பிக்கையில் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.